கிருஷ்ணர் கோகுலத்துல விளையாண்டுகிட்டு இருக்காரு. அப்ப யாரோ வராங்க. யாருன்னு பார்த்தா நம்ம பிள்ளையாரு.
ஹாப்பி பர்த்டே கிருஷ்ணா, இந்தா உனக்கு சர்ப்ரைஸ்.
கிருஷ்ணரும் அதை ஓபன் பண்ணி பாக்குறாரு. பார்த்தா புது புல்லாங்குழல் இருக்கு. கிருஷ்ணர் முகத்துல ஒரே சந்தோஷம். இப்போ சடனா முருகன் வராரு.
Happy birthday Krishna.
அடுத்தது கிஃப்ட் கொடுக்கறாரு. அத ஓபன் பண்ணி பார்த்தா கிருஷ்ணருக்கு பிடிச்ச வெண்ணெய் அதுல இருந்துச்சு. கிருஷ்ணரும் முருகனும் ரொம்ப ஹாப்பி. இப்போ ஈவினிங் ஆனதும் கிருஷ்ணருக்கு கேக் கட்டிங் செலிப்ரேஷன். அப்போ அந்த இடத்துக்கு நம்ம குட்டி ஹல்கும் குட்டி ஸ்பைடர்மேனும் வராங்க.
Happy birthday Krishna. Happy birthday Krishna.
இப்போ கேக் கட் பண்ற டைம் வந்தாச்சு.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you Krishna, happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Krishna.
கிருஷ்ணர் கேக் கட் பண்ணாரு. இது செலிப்ரேஷன் டைம். டிஜே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
என்னோட பர்த்டேக்கு வந்த எல்லோருக்கும் ரொம்ப thanks. உங்களுக்கு என்ன வேணாலும் என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக தருவேன்.